இன்னைக்குரிய டிவோஷன், நாம் இயேசுவண்டை வழி நடத்தும் நட்சத்திரமா? தானியேல் பன்னெண்டு மூணு. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல மனுஷனா கன்னிமரியாள் வயிற்றுல உற்பத்தியாகி பிறந்தப்ப சாஸ்திரிகள் அவரை தேடி பணிந்து கொள்ள வராங்க. அவர்களை ஒரு நட்சத்திரம் வழி நடத்தி சரியான இடத்துக்கு அவங்கள கூட்டிட்டு போகுது. உலக மீட்பரை சாஸ்திரிகளுக்கு காட்டி கொடுக்குது. பிள்ளையையும் மரியாளையும் கண்டு சாஷ்டாங்கமாக அவங்க பணிந்து கொள்றாங்க. அந்த நட்சத்திரம் சாஸ்திரிகளை ஒளியாகிய இயேசு பாலகனிடம் அழைத்து செல்லுது. அந்த மெய்யான ஒளிய நாமும் இன்று காண வேண்டும்னா நம் இருதயம் மாசற்றதாக இருக்கணும். இருதயத்துல சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவங்க தேவனை தரிசிப்பார்கள். வழிகாட்டிய அந்த நட்சத்திரம் இயேசு பாலகன் இருந்த இடத்துல போய் நிக்கிறப்ப சாஸ்திரிகள் ஆனந்த சந்தோஷம் அடைஞ்சாங்க. இந்த ஆனந்த சந்தோஷத்தை அனுபவிப்பவர்கள் யாருன்னு பார்த்தா சங்கீதம் முப்பத்தேழு பதினொன்னு வாசிச்சு பாருங்க. சாந்தமாய் பேசும் குணமுடையவர்கள் பூமியை சுதந்தரித்து மிகுந்த சமாதானத்தினால் மிகுந்த மகிழ்ச்சியாய் இருப்பாங்கன்னு நம்ம அங்க பாக்குறோம். வேதத்திலிருந்து இயேசு வண்டைக்கு வழிகாட்டின நட்சத்திரங்களை பற்றி நம்ம இன்னைக்கு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் தானியேல். தானியேல் ஆறாம் அதிகாரத்தை வாசிச்சு பாருங்க. தானியேலின் எதிரிகள் தானியேல குற்றப்படுத்தும்படி சரியான காரணத்தை தேடிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்களுக்கு எதுவுமே அகப்படல. தானியேல் மூன்று வேளையும் தவறாமல் ஜெபிப்பதை அவங்க அறிஞ்சாங்க. அதனால ராஜாவிடம் போய் தரியு ராஜாவை தவிர எந்த தேவனையும் வணங்க கூடாதுன்னு, அவ்வாறு மீறி வேறு தேவனை வணங்கும் பட்சத்துல சிங்க கெபியில யாரா இருந்தாலும் போடப்பட வேண்டும்னு ஒரு கட்டளையை எழுதி வாங்கி கொண்டாங்க. இத அறிஞ்சும் தானியேல் அவருடைய வழக்கத்தை மாற்றிக்கொள்ளல. அதே மூன்று வேளை ஜெபிச்சுட்டு இருந்தாரு. அதனால தானியேல சிங்கக்கெபியில போடுறாங்க. தேவன் அவனை சிங்கத்திலிருந்து காப்பாற்றியத அறிந்த தரியு ராஜா தானியேல் ஆராதித்த தேவன் தான் மெய்யான தேவன்னும் தன் ஆளுகைக்குள் இருக்கும் எல்லா மக்களும் அந்த மெய்யான தேவனுக்கு பயந்து நடுங்கணும்னு சொல்றாரு. தானியேல் தன் ஜெப ஜீவியத்தின் மூலமா அரசனையும் மக்களை இயேசுவண்டை ஒரு நடத்தின நட்சத்திரமா இருந்தாரு. ரெண்டாவது, நேபுகாத் நேச்சார் என்ற பாபிலோனிய அரசன் நிறுத்தின அந்த பொற்சிலைய வணங்காததுனால சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோங்கிற தானியேலுடைய சிநேகிதர்கள் அக்கினி சூளையில போடப்பட்டாங்க.
தேவன் அவங்கள அக்கினி சூளைக்கு தப்புவித்ததை கண்ட அந்த அரசன் அந்த வாலிபர்களின் தேவன் தான் மெய்யான தேவன்னு சொல்றாரு. நேபுகாத்நேச்சாருக்கு மெய்யான தெய்வத்தை வழிகாட்டிய நட்சத்திரங்கள் யாருன்னா இந்த மூன்று பேரும், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ. மூணாவது, பாகால தெய்வம் என்று வணங்கிய ஆகாப் ராஜாவுக்கும் பாகால் தீர்க்கதரிசிகளுக்கும் அவங்க செலுத்திய தகன பலியாகிய காளைய ஏற்றுக்கொள்ளாத நேரத்துல எலியா தீர்க்கதரிசி செலுத்திய தகன பலியாகிய காளை கர்த்தரிடத்திலிருந்து அக்கினி இறங்கி வந்து தகன பலியையும் விறகுகளையும் மண்ணையும் தண்ணீரையும் நக்கி போட்டதுன்னு படிக்கிறோம். இதை கண்ட ஜனங்கள் கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம்னு சொல்றாங்க. ஆகாப் ராஜாவுக்கும் அவனுடைய தீர்க்கதரிசிகளுக்கும் கர்த்தரே தெய்வம் அப்படின்னு வலியுறுத்தி காட்டிய நட்சத்திரம் எலியா தீர்க்கதரிசி. ஜெபத்தின் மூலமா அநேக ஆத்துமாக்களை ஆயத்தப்படுத்துவோம். கர்த்தரே மெய்யான தெய்வம், அவரே ரட்சிக்கிறவர், அவரே காப்பாற்றுகிறவர், வழி நடத்துகிறவர் அப்படிங்கிறத மக்கள் அறியும்படியா செயல்பட்டு அநேகரை நீதிக்குட்படுத்துவோம். தேவனே, ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தும் ஞானவான்களா எங்களை மாற்றும். ஆமேன்.